அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் Tamil Nadu Municipal Administration and Water Supply Department சம்மந்தமான பதிவுகளை நம்ம அஃபீஷியலாக அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இருபத்தி ஒம்போதாம் தேதி DIPLOMA லெவலில் உண்டான வேலை வாய்ப்புகளுக்கான எக்ஸாம் இன்னைக்கு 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 எக்ஸாமு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா பிஇ லெவலில் உள்ள எக்ஸாமு. ஜூலை ஆறாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய PLANNING பிஜியில் PLANNING படித்தவங்க APPLY பண்ணக்கூடிய விண்ணப்பித்த எக்ஸாம். ஸோ இந்த மூணு விதமான தேர்வுகளுக்கு அவங்க வந்து எக்ஸாம் நடத்துகிறாங்க. அது இன்றைக்கி DIPLOMA லெவலுக்கு உண்டான எக்ஸாமுக்கு இன்னைக்கு இன்றைக்கி எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்மளுடைய முனிசிபல் டிபார்ட்மெண்ட் வந்து எத்தனை பேர் APPLY பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலில் வந்து வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட்டு முழுவதும், அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் நூற்றி நாற்பத்தி ஒம்பது மையங்களை வந்து அவங்க அந்த எக்ஸாமுக்காக வச்சுருக்காங்க. இந்த நூற்றி நாற்பத்தி ஒம்பது மையங்களில் தான் இந்த மூணு நாட்கள் நடக்கக்கூடிய எக்ஸாம் வந்து நடத்த போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட இந்த போஸ்டிங்கில் APPLY பண்ணவங்களுடைய மொத்த எண்ணிக்கை எவ்வளவுங்கிற லிஸ்ட்டு வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்ணூற்றி எண்பது பணியிடங்கள் பணியிடங்களுக்காக அவங்க APPLY பண்ணவங்க எண்ணிக்கை. மொத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துக்கு மேலே. ஆனால் APPLY பண்ணவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்ணூற்றி எண்பது பேர். இதை மூணாக பிரிக்கிறாங்க, DIPLOMA, BE, அப்புறம் வந்து யூஜி. இந்த டிப்ளமோவில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி எண் எண்பத்தி அஞ்சு பேர் அப் எக்ஸாம் எழுத போகிறாங்க. அதே ENGINEERINGில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்போதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு பேர் எக்ஸாம் எழுத போகிறாங்க. அதே நம்மளுடைய ஜூலை ஆறு அன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த எக்ஸாமுக்கு ஐநூற்றி பன்னெண்டு பேர் எக்ஸாம் எழுத போகிறாங்க. அதாவது APPLY பண்ணவங்க இவங்க எல்லாரும் எக்ஸாம் எழுதுவாங்களா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த எக்ஸாமுக்காக APPLY பண்ணவங்களோட எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி எண்ணூற்றி எண்பது. அதில் DIPLOMA exam இன்னைக்கு இந்த இன்னைக்கு நடந்த இன்னைக்கு இந்த எக்ஸாமுக்காக APPLY பண்ணவங்க எண்ணிக்கை வந்து ஒரு லட்சத்தி ஆயிரத்தி எண்பத்தஞ்சு பேர். நாளைக்கு நடக்கக்கூடிய எக்ஸாமான பிஇ லெவல் எக்ஸாமுக்கு தொண்ணூற்றி ஒம்போதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு பேர் APPLY பண்ணியிருக்காங்க. ஜூலை ஆறு அன்றைக்கி நடக்கக்கூடிய அந்த எக்ஸாமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி பன்னெண்டு பேர் APPLY பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் ரெண்டு லட்சத்தி எண்ணூற்றி எண்பது பேர் இந்த எக்ஸாமுக்கு APPLY பண்ணியிருக்காங்க.
இதை ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம யூடியூப் சேனலில் ஃபாலோ பண்ணக்கூடிய நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க, எத்தனை பேர் சார் இந்த எக்ஸாமுக்கு APPLY பண்ணியிருக்காங்க, அது குறித்து ஏதாவது டீட்டெயில் வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்களா அப்படின்னு கமெண்ட்டில் நம்முடைய ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருக்காரு. ஸோ அவருக்கான பதிவு மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ இந்த APPLY பண்ணவங்க எண்ணிக்கை தான் ரெண்டு லட்சத்தி எண்ணூற்றி எண்பது பேர். இதில் எத்தனை பேர் ஆப்சண்ட் ஆகுறாங்க, எத்தனை பேர் வந்து சரியாக எத்தனை பேர் ஆப்சண்ட் ஆகுறாங்க, எத்தனை பேர் சரியாக எக்ஸாம் அட்டன் பண்ணலங்கிறது அடுத்து நமக்கு வந்து எக்ஸாம் ஒவ்வொரு எக்ஸாம் முடியும் போதும் அவங்க அஃபீஷியலாக சொல்லலாம், இல்லை வந்து சொல்லாமல் கூட போகலாம். ஸோ அப்போ தான் தெரியும். ஸோ APPLY பண்ண அந்த டேட்டா பேஸ் வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரம் போஸ்ட்டுக்கு ரெண்டு லட்சம் பேர் APPLY பண்ணியிருக்காங்க. ஸோ காம்படிஷன் வந்து கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது. ஆனால் நம்ம டிஎன்பிஎஸ்சி லெவலில் பார்க்கும்போது அந்தளவுக்கு பெரிய காம்படிஷன் கிடையாது. அதனால் இது வந்து பெரிய காம்படிஷன் தான். ஆனால் compare to group four group two பார்க்கும்போது இது வந்து கம்மியான காம்படிஷன். ஏன்னா அங்கே ஆறாயிரம் போஸ்ட்டுக்கு பதினஞ்சு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுவாங்க, ரெண்டாயிரம் போஸ்ட்டுக்கு ரெண்டு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம அதை நம்ம அதையும் பார்க்கணும். ஸோ அதனால் இந்த இதை நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு எக்ஸாம் முடியும் போதும் அவங்க ப்ராப்பராக அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா எவ்வளோ பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க, எழுதலை அப்படிங்கிற டீட்டெயில் நமக்கு கிடைக்கும். கிடைச்சோன்னு நான் அதையும் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். Thank you.